وفي عاد إذ أرسلنا عليهم الريح العقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக இந்த தினமும் ஒரு செய்தியில நம்ம இன்னைக்கு இந்த ஏகத்துவத்தின் எதிர்வாதத்தின் தொடர்ச்சியா இறைவன் வல்லமை குறித்து பார்ப்போம். இறைவன் வல்லமை தன் வல்லமை எதுக்கு சொல்றான்னா, குர்ஆன் நெடுகும் எடுத்து பார்த்தா இறைவனின் வல்லமை அல்லாஹ் வந்து சொல்றான். எதுக்காக சொல்றான்னா, இறைவன் தான் இந்த உலகத்தை படைத்திருக்கிற இறைவன் தான் என்பதை பறைசாற்றும் விதமாக இறைவன் நிறைய நிறைய இடத்துல தன் வல்லமை சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த சமூது சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட லூத் நபி வரலாறை பத்தி எல்லாம் சொல்லும் போது மிக பெரும் வல்லமை அல்லாஹ் காட்டுறான். இதுல இருந்து இந்த மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் என்று நம்மளால அறிந்து கொள்ள முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லூத் நபி சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படிப்பட்டவர்களா இருந்தாங்கன்னா, அவங்க வந்து இந்த ஓரினை சேர்க்கையில ரொம்ப விருப்பம் கொண்டவர்களா இருந்தாங்க. இதை எதிர்த்து லூத் நபி பிரமாதமா பிரச்சாரம் பண்ணாங்க. இறைவனின் கட்டளை இணங்க வகி செய்தியோடு ரொம்ப கடுமையா அவர்களை எச்சரித்து பிரச்சாரம் செய்தாங்க. எப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்தாங்கன்னா, அவங்க வந்து ஒரு முறை வந்து இறைவன் வந்து வானவர்களை வந்து மனித ரூபத்துல அவர்களுக்கு அறிவுரை சொல்வதற்காக அனுப்புறான். அப்ப அவங்க அந்த வானவர்களை வந்து பிரகாசமானவர்களா இருந்ததுனால அவர்கள் வந்து அவர்களை நோக்கி வந்து இந்த வெக்கைக்கான காரியத்தில் ஈடுபடுவதற்காக விரைகிறாங்க. அப்ப அந்த வானவர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல கவலைப்படாதீங்க லூத்தே, இது நாங்க இறைவனின் தூதர், எங்களை அவங்க நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை மீறி அவங்க வந்து என்ன, அதை மீறி அவங்க என்ன செய்றாங்கன்னா அவங்க நெருங்க பாக்குறாங்க. அப்ப வந்து அந்த லூத் நபி அவங்க அந்த அந்த அவங்க சமூகத்தை என்ன சொல்றாங்கன்னா, என் புதல்விகள் இருக்காங்க, தூய்மையானவர்களா இருக்காங்க, உங்களுக்கு துணையா இருப்பாங்க, அவங்கள நீங்க மணந்து கொள்ளுங்க அப்படின்னு அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் அவங்க அதுல நாட்டம் இல்லாதவர்களாக என்ன செய்யறாங்கன்னா, அந்த திரும்பியும் வெட்கக்கேடான செயல தான் ஈடுபடுறாங்க. அப்ப அந்த வானவர்கள் லூத்ல சொல்றாங்க, நீங்க அஞ்சாதீங்க, அவங்க வந்து நீங்க உங்க மனைவியை தவிர உங்க குடும்பத்தாரெல்லாம் கூப்பிட்டுட்டு இந்த ஊரை விட்டு போயிருங்க, காலையில அவங்க வந்து அவங்களோட நிலைமை என்னன்னு பாப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. வானவர் சொல்றாங்க. சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆன்ல 11வது வருஷத்துல 81ல சொல்றான், நல்லா கடுமையான சூடேற்றப்பட்ட கற்களை வந்து அவங்கள அவங்க மீது நாங்க பயன்படுத்தணும். அவங்க வந்து நாசமா போனாங்க, எல்லாரும் அழிந்தாங்க, அவங்க தலைகீழ அவங்க ஊரை மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்தா கடும் சூடேற்றப்பட்ட கல் அப்படின்னு நம்ம யோசிக்க போகும்போது ரொம்ப தெளிவா தெரியுது, கல் வந்து மேல இருந்து கீழே வர்றதா இருந்தா இடையில குளிர்ச்சி ஆயிருங்க. குளிர்ச்சியாகி அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. இது எதை பத்தி பேசுதுன்னா, இதை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் எல்லாம் சொல்றாங்க, அணுகுண்டு இருக்குல்ல, அணுகுண்டு ஆற்றல் புதைக்கப்பட்ட, ஆற்றல் உள்ளே செருகப்பட்ட ஒரு கல்லால தான் அது சாத்தியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மாதிரிதான் அந்த யானை படை அழிச்சதுலயும் அல்ல அந்த கடும் சிஜ்ஜீல் என்ற பறவை மூலியமா வந்திருந்தோம். அந்த கடும் சூழேற்றப்பட்ட கற்களை அவர்கள் மீது போட்டோம், அவர்கள் வென்று விழப்பட்ட வைக்கோலை போய் மாறினார்கள்னு அலம்தர கைஃப சூறாவுல அல்லாஹ் சொல்றான். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன செய்ய முடியுதுன்னா, இப்ப விளங்க முடியுதுன்னா, இறைவன் தன் ஆற்றலை சொல்றான்ல, ஆற்றலை சொல்லும் போது அந்த கல்லை வந்து ஆய்வு செய்து பார்க்க போகும்போது இது அணுகுண்டுக்கான முன்னறிவிப்பா பார்க்க முடியுதுங்க. இதுல இருந்து நம்ம என்ன விளைக்கிறோம்னா, இறைவன் ஆற்றலை விளங்கிக் கொள்றோம். அந்த சூடேற்றப்பட்ட கற்கள் என்று நம்ம ஆய்வு செய்து பார்க்கும்போது அது இப்ப வந்து அணுகுண்டை வந்து பேசுது. அணுகுண்டை பத்தி இப்ப லேட்டா ஒரு இப்ப எப்ப நம்ம வந்து கண்டுபிடிக்கிறா, இப்ப 20ஆம் நூற்றாண்டுல ரொம்ப லேட்டா, இப்ப ரீசெண்டா ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் அணுகுண்டோடைய ஆராய்ச்சியில இறைவன் மனிதன் வந்து வல்லமை கொண்டவன் ஆறா. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே, 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த அணுகுண்டை பத்தின முன்னறிவிப்பு தான் நம்ம எடுத்துக்கிட்ட முடியும். இது இறைவன் வல்லமைங்க. அடுத்தபடியா இந்த ஆது சமுதாயம்னு ஒரு சமுதாயம் இருக்காங்க. அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான்னா, அவங்க வந்து பலமா வலிமை மிக்கவர்களா இருந்தாங்க. அதை போட்டு எதை கொண்டு பெருமை எடுத்தார்கள்? தங்கள் பலத்தை கொண்டு பெருமை எடுத்தார்கள். அல்லாஹ் அவங்களுக்கு அவ்வளவு பெரிய பலம் வழங்கியிருந்தான். எப்படி அந்த பலம் வழங்கியிருந்தான்னா, அந்த மலைகளை குடைந்து அதில் வீடுகளை கட்டி அதன் மீது குடியிருந்தாங்க அவங்க. இப்ப இதை நம்ம சாதாரண எடுத்துக்கொள்ள கூடாதுங்க. இப்ப கூட கிரெயின் இருக்குது, அதை தோண்டக்கூடிய சமாச்சாரங்கள் மனிதன் நிறைய கண்டுபிடிச்சிட்டான். ஆனா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மலைகளை குடைந்து வாழ்வதா இருந்தா எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவர்களா வலிமை மிக்கவர்களா இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்க முடியும். ஆனா அந்த ஆது சமுதாயம் ஹூது நபி பிரச்சாரம் பண்ணும் போது அவங்களை யாரும் மீள வெல்லவே முடியாது என்று பெருமை எடுத்தவர்களா இருந்தாங்க. பெருமைக்கெல்லாம் அல்லாதாப்பா சொந்தக்கார அப்படின்னு அவங்கள்ட்ட ஹூத் நபி பிரச்சாரம் பண்ணும் போது அவங்க கேட்கல, இறைவனுக்கு கட்டுப்பட்டவங்களா இல்லை. அப்ப அவங்களுக்கு அழிக்க அல்லாஹ் நாடும் போது எப்படி அழிச்சான்னா, நல்லா கவனமா கேட்கணும். 51 குர்ஆன் 51 41வது வசனத்துல சொல்றா, அவர்கள் மீது மலட்டு காற்றை அனுப்பினோம்னா. நல்லா மலட்டு காற்றுனா என்ன அப்படி யோசிச்சு பார்க்கும்போது, ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது, நம்ம மனிதன் சுவாசிப்பதற்கு தேவையான எல்லா பொருளும் இந்த வளிமண்டலத்துல இருக்குங்க. அதுல குறிப்பிட்ட சதவீதம் ஆக்சிஜன், குறிப்பிட்ட சதவீதம் நைட்ரஜன், குறிப்பிட்ட சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு இருந்தா தான் மனிதன் உயிர் வாழ முடியும். இதுல ரொம்ப பெருசா பெரிய பெரிய வந்து என்ன, ஆக்சிஜன் தான் மிகப்பெரிய வேலை செய்யுது காற்றுல. அந்த காற்றுல ஆக்சிஜனை எடுத்துட்டோம்னா மனிதனால வாழ முடியுமா? வாழவே முடியாது. அவர் மூர்ச்சியாகி பிணமாக செத்து விடுவார். அதைத்தான் இந்த குர்ஆனுடைய வசனம் சொல்லுது. இதுல இருந்து நமக்கு மலட்டு காற்று என்ற சுவாசிப்பதற்கு மனிதனுக்கு ஆக்சிஜன் தேவை, மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் தேவை என்பது இப்ப ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் உண்மைங்க. இந்த மலட்டு காற்று என்ற இந்த கான்செப்டை நபிகள் நாயகம் வந்து சொல்ல குரான்ல சொல்றான், அல்லாஹ் குரான்ல நபிகள் நாயகத்துக்கு சொல்றான்னா, அந்த பழைய நபி முன் சென்ற நபிமார்களின் வரலாறு சொல்லும் போது இது எப்படி வந்து நபிகள் நாயகத்தால் சொல்ல முடியும்? நபிகள்னால மலட்டு காற்று என்ற வார்த்தையை பயன்படுத்த இயலாது. ஒரு உம்மி நபி, எழுத படிக்க தெரியாத ஒரு நபர், இறைவனுடைய தூதுவர் தன்னை சொல்லிக் கொண்டு இதெல்லாம் சொன்னார்னா நிஜமாகவே அவர் இறைவன் தூதுவர் என்று சொன்னால்தான் இது சாத்தியம் என்பதை விளங்க வேண்டும் என்று சொல்றேன். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம்னா, என்ன அறிந்து கொள்ள முடியுதுன்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனின் மார்க்கம் என்பதை தெல்ல தெளிவா விளங்கி நம்ம இறைவனை அஞ்சி இறைவன் இதை கொண்டு இதை நம்ம நம்ம வச்சக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு புது சமூகத்துல வாழ்றோம். மக்களை வந்து இஸ்லாத்தின்பால் அழைப்பதற்கு இந்த மாபெரும் இஸ்லாமிய உண்மைகள்லாம் நம்ம அறிந்து வைத்துக் கொண்டு நம்மளும் உண்மையான முஸ்லிம்களா வாழ்ந்து அடுத்தவர்களுக்கும் எடுத்து சொல்ல இடம் இருக்கணுங்க. நான் அடுத்தடுத்த வாரங்கள்ல இந்த ஏகத்துவத்துக்கு எதிரான இறைவனின் மார்க்கம் இஸ்லாம் என்பதான சான்றுகளை நிறைய பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.